ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜெபஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரல் பக்கம் தான்ப்பா வந்தோம். ஏரல் பக்கத்தில் மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்படியே குளிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ நிறைய விளைஞ்சிட்டு, உடனே நம்ம ஃப்ரெண்டு ரவி இருக்கான்ல, எல்லாம் என் லவ்வருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தாமரைப்பூ இறங்கி பறிக்க ஆரம்பிச்சிட்டான்ப்பா. எனக்கு பயம் வந்துட்டு எங்கே உள்ளவே யாராவது வந்து பிடிச்சி அடிச்சு விடுவாங்களோன்ட்டு. அதில் சரியான ஆழமாக இருக்குப்பாங்க. பூவை பாருங்களேன் எப்படின்னு நிறைய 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 பூவாக இருக்குப்பா. நிறைய நிறைய பூ மொட்டு மொட்டாக இருக்குது. பிச்சு பூவெல்லாம் 100 பூ 1000 பூ கொண்டு வந்தால் தான் இந்த பூவுக்கு சமம் போல். ஆனால் இதை கொண்டு போய் எப்படி அவன் லவ்வருக்கு கொடுக்க போகிறான்னு தெரில. இதுனா இப்படிங்க ஏன்னா லவ்வருக்கு கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ண போகிறான் எங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே கம்பு கம்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்தான். ஒரு கொக்கியை போட்டு மாட்டினா அன்னைக்கு இதை கெட்டிட்டு போய் உள்ளே போய் இழுக்கணும், இழுத்து இன்னைக்கு பிடிக்கணும்னு சொல்லிட்டு தான். உள்ளே ஏதாச்சும் மீனு கீனு ஏதாவது பிடிக்க போகிறான்னு தான் நான் ஃபஸ்ட்டு நினச்சேன். அடுத்ததான் தாமரை பூ பிடிக்க போகிறேன் என்ன லாஸ்ட் வரைக்கும் முயற்சி பண்ணி பண்ணி பார்த்தா ஒன்றும் சரியில்லை. நான் என்ன உள்ளே விழுந்துருவான் போல பயப்புல. இன்றைக்கி உள்ளே விழுந்துருவான், அடுத்து நம்ம பிடிச்சி தூக்கலாம் சிரிக்கலாம்னு நினச்சேன். ஒரு கம்பை போட்டு இழுத்துட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். லாஸ்ட் வரைக்கும் ஒன்றும் பிடிச்ச மாதிரி இல்லை, ஒன்றும் பிடிச்ச மாதிரி இல்லை. பக்கத்தில் இன்னொரு பையன் அங்கே இருந்துட்டு ஒருத்தன் ஃபோன் அடிச்சுட்டு அவன் லவ்வர்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். இவன் இங்கே பூவை பறிச்சிட்டு இருக்கான். நானும் பூவை வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன். ஏதாவது ஒன்று பிடுங்கிடுவான் எடுத்துருவான். இன்றைக்கி நம்ம ஒன்று நம்ம ஆளுக்கு நைஸாக ஒன்று எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன். பயப்படாத கம்பை கொண்டுட்டு பறிச்சுட்டே இருக்கான். லாஸ்ட்டில் ஒரு பூ வெளியே வந்துட்டு பயப்புல எப்படி எப்படி கொக்கி போட்டு தூக்கணுமே தூக்கிட்டான்ப்பா. எனக்கே ஒரு டடக்ஸ்ன்னு ஒரு சாக்கு வந்துட்டு அதை பறிச்சு அப்படியே கீழேயும் போட்டுட்டாங்க பாருங்க. பயப்புல அவன் கையில் ஒரு தாமரை பூ வச்சிருக்கான். அவன் நைஸாக அவன் ஆளுக்குன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்துட்டான். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று வச்சுட்டாலும் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நானும் பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா தா தானே இவன் உடனே இல்லை என் ஆளுக்கு வேணும் என் ஆளுக்கு வேணும்னு சொல்லிட்டு அவன் பிடுங்குறான்ப்பா. ஆனால் அந்த ஃப்ளவர் செமையாக இருந்துப்பா. ஃப்ளவர் அங்கே பாருங்க எப்படி பள பளன்னு மின்னுதுப்பா. உடனே நான் அப்படியே பறிச்சுட்டே இருந்தேன். அவன் உடனே நம்மகிட்ட வந்து பிடுங்கிட்டான்ப்பா. அங்கே பாருங்க எப்படி பிடுங்குறான்னு. பயப்புள்ள கேட்டது தரைய மாட்டேன்ட்டான். கேட்டால் ரெண்டுமே எனக்கு தான் வேணும், பறிச்சவனுக்கு கூட கொடுக்கல மக்களே. ரெண்டையும் தூக்கிட்டு போயிட்டான்ப்பா. எங்கே கொண்டு போய் கொடுக்கானே தெரிய மாட்டேன்ட்டு நம்மளும் அப்படியே பூவை தொட்டு தொட்டு பார்த்தோம். பூவை தொடாதெல்லாம் பிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு அப்பிட்டான்ப்பா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பூவெல்லாம் பறிச்சாச்சு. வெற்றிகரமாக ரெண்டு பறிச்சான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பலான்னு ஒரு முடிவு பண்ணாத்தி. பயவுல அலைஞ்சிட்டே இருக்கான். வேறு ஏதாவது கிடக்காளா தேடி பாருல. செல்லை வச்சு சூம் பண்ணுங்காப்பா. நம்ம ஐ போனும் ஆகாத போகணும். நம்மளாம் சூமு கூமு பண்ணோம். நல்லா மொட்டுக்கிட்டா பூத்துருக்கு. அதை பறிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடியாக இருந்தோம். லாஸ்ட்டில் அதை பறிக்க இது பறிக்கலான்னு சொல்லிட்டு இப்படி பண்ணியாச்சுப்பா. லாஸ்ட்டில் ஏதோ ஒரு கரையில் இங்கே பாருங்க, இதில் ஏதோ பூ இருக்குது, இது தாமரை பூன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே பார்த்தோம். இது வேறு ஏதோ காட்டு செடியாப்பா. அங்கே உள்ள விட்டு கேட்டோம். இந்த பூவை பறிச்சுட்டு போகலான்னு ஒரு பிளானில் இருந்தால் அது கூட்டி நாங்கள் நம்மளும் அப்படியே விட்டுட்டு போயிட்டானோ அந்த ஆளை. உடனே உள்ளே வந்துட்டு மீனை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு மீனை போனோம். அது தண்ணிக்குள்ளே மீன் சரியான மீன்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏரலுக்கு குளிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த இடத்துல மீன் நிறைய காலில் கடிக்க ஆரம்பிச்சிட்டு உடனே வெளியே போயிட்டு ஒரு பொரிக்கடலை பாக்கெட்டை வாங்கி உள்ளே தூக்கி எரிய ஆரம்பிச்சிட்டோம். எரிஞ்ச உடனே பார்த்தா மீன் புடக்கு புடக்குன்னு மேலே கீழே வந்து கடிக்க ஆரம்பிச்சிட்டுப்பா. உடனே மீனுக்கு தூண்டில் போடலாம்னு சொல்லிட்டு தூண்டில் எடுத்துட்டு வந்து போட்டோம். அங்கே உள்ள அண்ணன் வந்து போட்டுன்னு மண்டையில அடிச்சு, டே என்னடா உள்ள வந்து மீனால பிடிச்சிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு ஏசி விட்டாங்க. அடுத்தது நாங்கள் நல்லா உத்து கித்து ஜூம் கீம்லாம் பண்ணி பார்த்தா அது அந்த மீனை கோயிலில் வர்ற பத்தர்கள் எல்லாமே பொறிக்கடலை போட்டு கஷ்டப்பட்டு வளர்க்காங்களாப்பா. அதெல்லாம பிடிக்கக்கூடாது, வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை அங்கே போட்டிருக்காப்பா. அதனோடனே நாங்கள் பார்த்துட்டு விட்டாச்சு. ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு என்ன நான் வாய் வேற நம நம வருதுன்னு சொல்லிட்டே தான் ரெண்டு மீன் பிடிச்சிட்டு போயிடுவானா. குழம்பு போனா வீட்டில் மாமா பொரிச்சு தருவா, தாத்தா பொரிச்சு தருவா, சித்தி பொரிச்சு தருவான்னு சொல்லிட்டே இருந்தான். சரி உன் ஆசையை நாங்கள் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவனை பிடிக்க விட்டாச்சு. சிங்கம் மாதிரி சிங்கிளாக போனான்ப்பா. லாஸ்ட்ல அங்கே கட்டி வச்சு உரிச்சு விட்டா.
அப்படி நம்ம சேனலுக்கு ரெண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கப்பா.
அப்படியே வீட்டுக்கு போகிற வழியில அக்ரிகல்ச்சரை பற்றி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். ஃபுல்லாக அங்கே அணையிலேருந்து தண்ணி அடிச்சிட்டு வருது. கிணறு இருக்குது, ஆடு மாடு இங்கே பாருங்க, வயலுக்கெல்லாம் அப்படி பளிச்சுன்னு இருக்குப்பா. பார்த்தோன்னே பட்டை கலக்கிற மாதிரி இங்கே இருங்க புல்லுகளெல்லாம் இருக்குது. நம்ம சேனலில் பண்ணுங்கப்பா.